அடிக்க ஒரு முறை அல்லாவிடம் கேளுங்கள் அல்லாஹு அல்லாஹு அல்லாஹுடன் ரஹமத்தை கேளுங்கள் அல்லாவுடைய மன்னிப்பை கேளுங்கள் ரசூல்லா கடைசியா கேட்ட துவா அதை தான் ஆயிஷா ரோ சொன்னார்கள் என்னுடைய மடியில் ரசூல்லா துவாவை நான் சூரத்து சூறாக்களை ஓதிக்கொண்டு ரசூலுல்லாவுடைய கையை எடுத்து தடாவினேன் தடாவி கொண்டே இருந்தேன் கடைசி நிமிடங்களில் ரசூல்ல என்னுடைய கையை தட்டினார்கள் நிப்பாட்டுங்கள் என்று சொன்னது போன்றிருந்தது ரசூல்லா என்னை தடுத்தார்கள் நான் அவ்வளவு நேரமாக குல்சூராக்களை ஓதி ரசூல்லாவுடைய உடம்பில் அவருடைய கையை அப்படியே தடாயிக் கொண்டிருந்தேன் ரசூல்லா தட்டினார் போதும் என்று சொன்னது போன்றிருந்தது ரசூல்லாவோ நான் அப்படி ரசூல்லா என்னமோ சொன்னார் நான் காதை கொண்டு போய் வைத்தேன் அல்லாஹ் அல்லாஹுமர் உன்னுடைய அருள் வேண்டும் யா அல்லா என்று கேட்டார் அல்லாஹ் அல்லாஹு என்னை மன்னித்து விட என்று கேட்டார்கள் ரசோல்லா சொல்லிவிட்டு விரலை மேலே உயர்த்தினார்கள் அல்லாஹ் அல்லாஹு உயர்வான தோழர்களோடு என்னை சேர்த்து விட என்று மூன்று தடவை சொன்னார்கள் ரசூல்லாவுடைய விரல் கீழே விழுந்தது ரசூல்லா மரணித்து விட்டார் அல்லாஹுடைய நல்லடியாக பெருமானர் கடைசியை கேட்டது அல்லாஹுமர் யா அல்லா எனக்கு அருள் வேண்டும் யா அல்லா உன்னை அருள் வேண்டும் அல்லாஹ் இந்த இரவுகளில் மூன்றில் ஓ கடைசி இரவில் அல்லாஹ் லஷான ஓ தலம் முதல் வானத்துக்கு வருகிறான் அவன் வந்து கேட்கிறான் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா உங்களை நான் மன்னிக்கிறேன் என்கிறான் அவன் ரஹ்மான் அவன் இறங்கி வந்து விட்டான் நாங்கள் கேட்பதற்கு தயாரா அல்லாஹ்வுடைய நல்லடியார் உங்களுடைய தேவைகள் என்னிடம் கேளுங்கள் நான் தருகிறேன் என்று அல்லாஹ் புலாடம் என்று சொல்கிறார் தகஜத்துடைய வேலைகளில் விழித்து நீங்கள் அந்த வேலைகளில் தொழ ஆரம்பியுங்கள் உங்களுடைய இந்த தொழுகையில் பூர்த்தி செய்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ரக்காத்தையாவது மீய வைத்து விட்டு அங்கே தொழுங்கள் அல்லது வித்திரை அங்கே தொழுது விட்டு அல்லாவிடம் கேளுங்கள் ரசூல்லா ஒரு துவா சொல்லி தந்தார்கள் புகாரில் இந்த ஹதீஸ் வருகிறது யார் இதை ஓதிவிட்டு தகஜத்திலே அல்லாஹிடம் கரம் ஏந்தினார்கள் அல்லாஹுடைய வெறுங் கையாக அனுப்பவே மாட்டான்டாள் അല്ലാവിടം കൈന അല്ലാമീത